ராகு கேது அவ்வளவு சீக்கிரம் நம்ம என்ன பண்ண முடியாது, ஆஹ் யூகிச்சு பலன் சொல்றதுல ரொம்ப சிரமமா இருக்கும். ஏன்னா மற்ற கிரகங்களுக்குலாம் வீடு இருக்கு, இவங்களுக்கு வீடு இல்லைல்ல, அதான் விஷயம். சரியா? சரி ரைட்டு. ஏழு வருஷத்துக்கு உண்டான தசை கேது தசை வந்துச்சு அப்படின்னாலே என்ன ஆகும் அப்படின்னா, கேது சித்தர் ஜீவசமாதி. ஜீவசமாதின்னு என்ன? உயிருடன் சித்தர்கள், ஆஹ் ஜீவசமாதியான ஒரு அமைப்பு. அதனாலதான் அந்த இடத்துக்கு போயிட்டு வாங்க நம்ம வந்து பரிகாரமா சொல்லி அனுப்புறோம். ஏழு வருஷம் இந்த கேது தசை நடக்கும்போது வாழ்க்கையே வெறுத்துரும் அப்படின்ற ஒரு விஷயம் தான். எதுவுமே வேண்டாம் விட்டு ஓடிடலான்ற மாதிரி எதுலையும் பிடிமானம் இருக்காதுங்க. எதுலையுமே ஒரு ஒட்டுதல் இருக்காது, ஒரு அஃபெக்ஷன் இருக்காது, ஈர்ப்பு இருக்காது. என்னடா வாழ்றோம், ஏண்டா இருக்கிறோம். லக்கணத்துல இருந்தா அவங்களுடைய பிஹேவியர்ஸ் யாரோடையும் ஒட்ட மாட்டாங்க. ரெண்டாம் இடத்துல இருந்தா பத்து வாரத்துல ரெண்டு வாரத்தை தான் பேசுவாங்க, வெட்டி விட்டு தான் பேசுவாங்க, மனசு அடுத்தவங்க மனசு புண்படுற மாதிரி பேசுவாங்க. மூணாம் இடத்துல இருந்தா அவங்க செய்யற வேலைகள்ல தடைபடு தடைபட. நாலாம் இடத்துல இருந்தா சொந்த வீட்டுல இருக்க விடாது. அஞ்சாம் வீட்டுல இருந்தா குழந்தைகளால பிரச்சனை வரும், மன ஆழ் மன பாதிப்பு இருக்கும். ஆறாம் இடத்துல இருந்தா கோர்ட்டு வம்பு வழக்கு கேஸ் இது மாதிரியான பிரச்சனைகளை ஏற்படுத்தும். ஏழாம் இடத்துல இருந்தா மனைவி சார்ந்த சின்ன சின்ன தொந்தரவுகள் சந்திக்கக்கூடிய நபர்களால் பாதிப்பை ஏற்படுத்தும். கனெக்டிவிட்டி ஒத்த விடாது. எட்டாம் இடத்துல இருந்தா தற்கொலை எண்ணத்தை தூண்டும். ஒன்பதாம் இடத்துல இருந்தா அது தந்தை ஒரு ஒரு இணக்கத்தை கொடுக்காது. பத்தாம் இடம் தொழில வெட்டி விடக்கூடிய தன்மை ஏற்படுத்தும். பதினொன்னு சேவிங்ஸையே தடை பண்ணும். பன்னெண்டு மோட்சஸ்தானம். என்ன மோட்சஸ்தானம்? அடுத்த பிறவி இல்லை. எப்படி இருக்கும்? கேது வாழ்க்கையை வெறுக்க வைக்கும், எதுலையுமே பற்று இல்லாம ஓட விடும். திருமணம் ஆகல, குழந்தை பிறக்கல, அப்ப எதுலையுமே ஆசை இல்லை, பிடிமானம் இல்லை, அடுத்த பிறவி பார்க்கணும்னு ஆசை வருமா? மோட்சஸ்தானத்தை கொண்டு போயிடும். அப்போ இந்த கேது திசை ஆரம்பிக்கும் போது இதெல்லாம் பாதிக்கப்பட்டவங்களுக்கு, நல்லா இருக்கிறவங்க தொழில் பண்ணணும் அப்படின்னா கேதுடைய காரக ரீதியா ஜோதிடத்துறையில இருக்கிறவங்களுக்கு மாந்திரிகம் சார்ந்த விஷயம், தாந்திரிகம் சார்ந்த விஷயங்கள், தொழில் பண்றவங்களுக்கு கம்பி, கயிறு, அந்த டியூப்பு, குழாயி, அதே மாதிரி கேது அப்படின்னா புலனாய்வு துறை, கெமிக்கல், இது மாதிரி வேலைகளுக்கு சப்போர்ட் பண்ணும், ஜெயிச்சு வர்றதுக்கு சாதகமா இருக்கும். அது கேது வந்து எதையுமே நுண்ணறிவு உள்ளார்ந்து தொடர்ச்சியா போய் எதையுமே எடுத்துட்டு வரக்கூடிய தன்மை. அதனாலதான் கேது வலுத்தவங்க தான் சிபிஐ, அதாவது புலனாய்வுல வேலை செஞ்சு கண்டுபிடிக்கக்கூடிய தன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பா இருக்கும். மறைமுகமான வளர்ச்சி கொடுக்குது. விருச்சிகத்துலதான் ராகு கேது உச்சத்துக்கு சொல்றோம் இல்லையா, அந்த அமைப்புகளை ஏற்படுத்தும்.
கேது வந்து பத்தாம் இடத்துல இருந்தா அதனுடைய காரக ரீதியான தொழிலை செய்யும் போது வளர்ச்சியை ஏற்படுத்தும். ரா ராகு கேது தசாபத்தி செயல்படும் போது நீங்க ஜீவ சமாதி வழிபாடு எடுத்துக்கோங்க, நிச்சயமா உங்களுக்கு நல்ல வளர்ச்சியையும் மேன்மையும் ஏற்படுத்தக்கூடிய தன்மை இருக்கும். வழிபாடுகள், சித்தர் வழிபாடுகள் அற்புதமான ஒரு அமைப்பை ஏற்படுத்தும். பிடிமாற்றம் சார்ந்த விஷயங்களை தொந்தரவு ஏற்படுத்தினாலும் கேது சூரியன் சேர்க்கை தந்தை உறவோட ஒட்ட விடாது, பூர்வீகத்தை விட்டு வெளியே துரத்தும். அது ஜீன் சார்ந்த விஷயங்களை தொந்தரவுகளை ஏற்படுத்தக்கூடியது, மாயாஜாலம் சார்ந்த விஷயங்களை ஏற்படுத்தும். நான் ஏற்கனவே சொன்னேன், ராகுங்கிறதாவது வெளில காமிச்சிரும், இதுதான் பிரச்சனைன்னு தூக்கி வெளியில கொண்டு வந்து போட்டுரும். அது ரோடு, மெயின் ரோடு தூக்கி வெளியில கொண்டு வந்து போட்டுரும். கேது இனம் புரியாதது, வெளியில காமிக்காது, நுண்ணறிவானது, கண்டுபிடிக்க முடியாதது உங்களுக்கு காமிச்சிரும். அதே மாதிரி அவ்வளவு சீக்கிரம் எளிமையில க பிடிக்க முடியாத ஒரு விஷயம். அப்போ இந்த கேது ச தசாபத்தி நடக்கும்போது இவங்க என்ன யோசிக்கிறாங்க, என்ன செய்யறாங்கன்றதை கண்டுபிடிக்க முடியாது. நம்ம என்ன பண்றோம்னு நமக்கே புரியாது, நம்மளை சுத்தி என்ன நடக்குதுன்னே தெரியாத தன்மையை ஏற்படுத்தும். இந்த மாத்திரு தோஷம் பித்ரு தோஷம் சார்ந்த விஷயங்கள்ல இது மாத்திரு தோஷத்தையும் அதாவது பித்ரு தோஷத்தையும் ஏற்படுத்தக்கூடிய தன்மை, தந்தை ரீதியான தொந்தரவு கொடுக்கக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்தும். குழந்தைகள் ரீதியான விஷயத்துல மனக்கசப்பை ஏற்படுத்தும். சந்திரன் ஏற் கேது சம்மந்தப்படும் போது தாய் உடல் ஆரோக்கியத்துல பாதிப்பு இருக்கும், மன பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய தன்மைகள் இருக்கும். இடமாற்றம் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப மனசு போட்டு குழப்பக்கூடிய தன்மைகள் அதிகமா இருக்கும். இது மாத்ரு தோஷம்னு சொல்லுவோம். அப்போ இதன் ரீதியாக தான் நம்ம சொல்லக்கூடிய தன்மைகள் பரிகாரங்கள் ரீதியாக நீங்க செய்யும் போது இந்த தசை நாங்க ஏற்கனவே எங்க வீட்டுல பண்ணிட்டாங்க, அப்பா பண்ணிட்டாங்க, தாத்தா பண்ணிட்டாங்க, நான் பண்ணணுமா? உங்களுக்கு இந்த கிரகச்சேர்க்கையில கேது திசையா இருந்தாலும் சந்திர திசையா இருந்தாலும் கண்டிப்பா நீங்க பண்ணணும். பண்ணிட்டீங்கன்னா நல்லா இருப்பீங்க. ரெண்டாவது, இந்த சந்திரன் கேது சொத்து ரீதியான விஷயங்கள், இடம் சார்ந்த விஷயங்கள்ல கவனமா இருந்தாலே போதுமான ஒரு ஏற்படுத்தை ஏற்படுத்தும். தாய் ரீதியான உறவுகளை வெட்டி விட்டுடும். போக்குவரத்தை தொடர்ச்சி தொடர்புகளை தடைப்படுத்தக்கூடிய தன்மைகளை ஏற்படுத்தும். செவ்வாய் கேது, ஒரு பெண்ணுக்கு செவ்வாய் கேது இணைஞ்சிச்சுன்னா குடும்ப வாழ்க்கையில கணவன் மனைவி உறவிடையே மனக்கசப்பு அதிகமா இருக்கும். இல்ல இணக்கமா இருக்கீங்க அப்படின்னா பொருளாதார ரீதியான தடையை ஏற்படுத்தும். அப்போ இது மாதிரியான கிரக சேர்க்கைகள் பூமி சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள், பங்காளி உறவுகள், சகோதர ரீதியான தொந்தரவுகளை ஏற்படுத்தக்கூடிய தன்மை இருக்கும். அப்ப கேது தசை வரும்போது செவ்வாய் புத்தி வந்தாலோ செவ்வாயோட சேர்ந்திருந்தாலோ இந்த உறவுகள்லாம் கவனமா இருங்க. விட்டு கொடுத்து போகக்கூடிய தன்மையா நீங்க ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு விஷயத்தை ஏற்படுத்தும். சரி, செவ்வாய்க்கு அடுத்து யார் வருவா? ராகு. பாத்திரலாமா? ராகுக்கு எப்படி ராகு வருவா? வராதுல்ல. கேதுக்கு நேர் ராகு, ராகுக்கு நேர் கேது இருப்பாங்க. இது வர்றதுக்குரிய தன்மை என்ன அப்படின்னா, கேது தசை இங்க இருக்கக்கூடிய சொந்த நட்சத்திரத்துல நின்னாலோ அல்லது இங்க இருக்கக்கூடிய சுவாதி நட்சத்திரத்துல இருந்தாலோ, இங்க இருக்கக்கூடிய சுவாதி நட்சத்திரம், இங்க இருக்கக்கூடிய திருவாதிரை நட்சத்திரத்திலேயோ அல்லது இங்க இருக்கக்கூடிய சதய நட்சத்திரத்துல இருந்தா கனெக்டிவிட்டி வருமா? ஓகேவா? சரி, இந்த கேது மலை கோச்சார ராகு வந்தாலும் வருமா? சரி, ரைட்டு. அப்போ இந்த கிரக அமைப்புகள் இருக்கும்போது நம்மளை இனம் புரியாத, என்ன நடக்குதுன்னே புரியாம நம்மளை சுத்தி ஒரு மாய வலை இருக்கிற மாதிரியோ, இனம் புரியாத பய உணர்வுகளை கொடுக்கறதோ, எது செஞ்சாலும் பயத்தை கொடுக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கும். எது மேலையுமே நம்பிக்கை இல்லாத தன்மையை உருவாக்கும். யாரை நம்புறது யாரை நம்ப கூடாது அப்படிங்கிறதுல பயத்தை அதிகமா ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலை இந்த கிரக சேர்க்கையில இந்த நட்சத்திரத்துல நிற்கும் போது கண்டிப்பா உருவாகும். அதுவே குருராகு சேர்க்கை இருந்தா குழந்தை பிறப்புகளை மெடிக்கல் சார்ந்த விஷயங்கள் இருக்கும். அப்போ நீடில்ஸ் மூலியமான குழந்தை பேரு உங்களுக்கு உருவாக்கக்கூடிய தன்மை இருக்கு. சொத்து பெரும் பணம் லாக் ஆகக்கூடிய அமைப்பு இருக்கும். அப்போ கவனமா இருங்கன்ற ஒரு விஷயத்த பண்ணுவோம். அதுக்கடுத்து சனி பகவான் கேது திசையில சனி பத்தி வரும்போது வாழ்க்கை விட்டு ஓடக்கூடிய தன்மை, வெறுப்பு தன்மை, கசப்பும் கசப்பும் கூடும். ரொம்ப பார்த்து நிதானமா செயல்பட்டீங்கனாலே போதும். கொஞ்சம் பொருளாதார ரீதியா ஓடுங்க, ஆனா உறவுகள் ரீதியா கடிஞ்சுக்காதீங்க. உறவுகளை கடிஞ்சுக்கும் போது உறவுகள் வெட்டி விட்டு பிரிஞ்சு போகக்கூடிய தன்மையில ஏற்பாடு பண்ணிடும். அப்போ கேது புதன் சேர்ந்து செயல்படுது. இதுவும் சேம் எடை பிரச்சனை, நரம்பு பிரச்சனை கண்டிப்பா இருக்குங்க. கை கால் பிரச்சனை, நரம்பு சார்ந்த பாதிப்புகள். இதுல சூரியன் லக்கணத்திலே சார்ந்திருக்குன்னா தலை சார்ந்த பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய தன்மை இருக்கும். கட்டிகள், சின்ன சின்ன கட்டிகள், குரு கேது சம்பந்தப்பட்ட கொழுப்பு கட்டி, கேது சுயசாத்துல பாதிக்கப்படும் போது கேன்சர் கட்டி, அதே மாதிரி சின்ன சின்ன மறை சா சார்ந்த விஷயங்கள்னாலே கேதுன்னு சொன்னோம் இல்லையா? அப்போ நிவர்த்தி இருக்கான்னா ஒன்னஞ்சு ஒன்பதுக்குரிய கிரகங்கள் இந்த கிரக தசாபத்தி நடக்கும்போது பார்வை செஞ்சுச்சு அப்படின்னா உங்களுக்கு என்ன பண்ணிடும், கோச்சார ரீதியாகவும் வந்துச்சு அப்படின்னா நிவர்த்தியை கொடுத்து பாதுகாப்பா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம சேவ் பண்ணி விட்டுடும். அப்போ இப்ப நம்ம இந்த கேது திசை வரைக்கும் வந்துட்டோம் இல்லையா? இந்த கேது எந்த நட்சத்திரத்தோட சேர்ந்தாலும் நின்னாலும் பார்த்தாலும் ஜோ கோச்சார ரீதியா இணைஞ்சாலும் என்ன விஷயங்கிறத பார்த்துட்டோம். அடுத்ததா இந்த கேதுக்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிர திசை.